பத்து வருஷத்துக்கு முன்னாடி தளபதி பற்றி SK போட்ட ட்வீட் பொறாமை தீயில் பொசுங்கிய சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் இன்று சினிமா துறையில் ஆலமரம் போல் வளர்ந்து நிற்கிறார். தீபாவளி சமயத்தில் வெளிவரும் பெரிய ஆர்டிஸ்ட் படங்களுக்கு நிகராக இன்று அவர் படமும் வெளிவரும் அளவிற்கு வசூல் ரீதியாகவும் வளர்ந்துவிட்டார். விஜேவாக இருந்த ஒருவர் அசுர வளர்ச்சி அடைவது சினிமா துறையில் பல பேருக்கு பிடிக்கவில்லை. ஆரம்பத்தில் எஸ்கேவை நிராகரித்த மூணு நடிகைகள். ஹன்சிகா மோத்வானி தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகையாக வலம் வந்தவர். ஹன்சிகா இவர் தமிழில் முதன் முதலில் மாப்பிள்ளை திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தார். படம் எதிர்பார்த்த அளவில் வெற்றி பெறவில்லை. இருந்த போதும் தனது நடிப்பு திறமையும் அழகிலும் ரசிகர்களின் மனதை கவர்ந்து அடுத்தடுத்த படங்களில் முன்னணி நடிகர்களின் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். மான் கராத்தே படத்தில் சிவகார்த்திகேயனுடன் நடித்தார். ஆரம்பத்தில் அவருடன் நடிக்க மறுப்பு தெரிவித்தார். அதன் பின் அதிக பெட்டிகள் கைமாறியதால் ஒப்புக்கொண்டார். அப்பொழுது மார்க்கெட்டில் உச்சத்தில் இருந்த ஹன்சிகா. நடிகை சமந்தா தமிழ் சினிமாவில் vijay, சூர்யா, விக்ரம், தனுஷ் என பல முன்னணி பிரபலங்களுடன் இணைந்து ஏராளமான திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் நட்சத்திர நாயகியாக வலம் வருபவர் நடிகை சமந்தா. இவருக்கென பெரும் ரசிகர் பட்டாளமே உள்ளது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து நட்சத்திர ஜோடிகளாக வலம் வந்த இருவரும் அண்மையில் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிவதாக அறிவித்தனர். இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீமராஜா படத்தில் நடிக்க அம்மணி செம கிராக்கி பண்ணியிருக்கிறார்கள். எப்பொழுதுமே ஹீரோ ரேஞ்சில் இல்லாத சிவகார்த்திகேயனுக்கு ஜோடி போட பல நடிகைகள் மறுத்துள்ளனர். பல போராட்டத்திற்கு பிறகு சமந்தா இந்த படத்தில் SK உடன் ஜோடி போட்டுள்ளார். நடிகை நயன்தாரா தமிழ் சினிமாவில் ஐயா திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி பின் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து ஏராளமான திரைப்படங்களில் நடித்து தற்போது லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் நடிகை நயன்தாரா. அவர் நானும் ரவுடிதான் படத்தில் நடித்த போது அதன் இயக்குனர் விக்னேஷ் சிவனுடன் காதலில் விழுந்தார். பின் இருவரும் ஆறு ஆண்டு காதலுக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். மிஸ்டர் லோக்கல் மற்றும் வேலைக்காரன் படத்தில் சிவகார்த்திகேயனுடன் நடித்தார் நயன்தாரா. ஆனால் அவர் நடிகைகளாகிய பிரியா ஆனந்த், ஸ்ரீதிவ்யா ரேஞ்சுக்கெல்லாம் என்னால் நடிக்க முடியாது என பல கண்டிஷன்கள் போட்டார். ஒரு பேட்டியில் ஜெயம் ரவி, என்னை பேட்டி எடுக்க வந்தவர்தான் சிவகார்த்திகேயன், இன்று அவர் என்னை விட அதிகம் சம்பளம் வாங்குகிறார் என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இப்படி பல பேருடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்கொண்டு மேலே வந்தவர்தான் SK. பத்து வருடங்களுக்கு முன்பு சிவகார்த்திகேயன் போட்ட ட்வீட் ஒன்றை இணையவாசிகள் தற்போது மீண்டும் வைரலாக்கி வருகிறார்கள். vijay டிவியின் விருது வழங்கும் விழாவில் தொகுப்பாளராக இருந்து இவர் பெரிய நடிகர்களுடன் பேசிய நிறைய வீடியோக்கள் அவ்வப்போது வைரலாகும். thalapathy vijay சிவகார்த்திகேயனிடம் ரொம்பவும் எளிமையாகவும் பேசி பழகக்கூடியவர். ஒரு விருது வழங்கும் விழாவில் vijay சிவகார்த்திகேயனை குழந்தைகளை எல்லாம் இவர் கவர்ந்து விட்டார் என சொல்லி பாராட்டியிருந்தார். இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு vijay நடித்த துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆகி இருந்தது. அப்போது சிவகார்த்திகேயனுக்கு முதல் நாள் முதல் ஷோ டிக்கெட் கிடைத்திருக்கிறது.
அப்போது தன்னுடைய ட்விட்டரில், இப்போ கையில் துப்பாக்கி வைத்திருப்பவர்களை விட துப்பாக்கி படத்தின் டிக்கெட் வைத்திருப்பவர்கள் தான் பெரிய ஆட்கள். எனக்கு துப்பாக்கி படத்தின் முதல் நாள் முதல் ஷோ டிக்கெட் கிடைத்திருக்கிறது என பதிவிட்டிருக்கிறார். அதுவும் அந்த டிக்கெட்டை சிவகார்த்திகேயனுக்கு கொடுத்தது தற்போது அமரன் படத்தை இயக்கியிருக்கும் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி தான். அந்த டிக்கெட்டை கொடுத்ததற்கு சிவகார்த்திகேயன் அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். தற்போது இவர்கள் இருவரும் இணைந்து அமரன் என்னும் பிரம்மாண்ட படத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த படத்தின் போஸ்டரில் சிவகார்த்திகேயன் ராணுவ வீரராக கையில் துப்பாக்கியுடன் நிற்கிறார். துப்பாக்கி படத்தில் விஜயும் ராணுவ வீரராக தான் நடித்திருந்தார். சிவகார்த்திகேயனின் இந்த வளர்ச்சியை தான் தற்போது ரசிகர்கள் பெருமளவில் பேசி வருகிறார்கள்.